போறீங்க? சாதாரண மனிதர்களா இருக்க போறீங்களா, சாதனையாளர்களா இருக்க போறீங்களா? சாதனையாளரா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை காலையில எந்திரிச்ச உடனே டு do list போடுங்க. இன்று செய்ய வேண்டிய வேலைகள் to do list, to do list போட்டு இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை இன்னைக்கே செய்யுங்க. நேற்றுக்கு ஏதாவது விஷயம் பெண்டிங் இருந்தா அதை ஃபர்ஸ்ட் இன்னைக்கு முடிச்சிடுங்க. நாளைக்கு என்ன செய்ய போறீங்களோ அதை இன்னைக்கே பிளான் பண்ணுங்க. இது முதல் பண்பு. இங்க பாருங்க, ஒரு கிராஃப் ஒண்ணு காமிச்சிருக்கோம். ஏழு நாட்கள் உங்களுக்கு ஒரு ஒர்க் அசைன் ஆயிருக்கு. Day one, day two, day three, day four, இந்த மாதிரி அப் டு டே செவன் வரைக்கும் டெய்லி இந்தந்த வேலைகளை செய்யணும். இப்ப ஏழு நாள்ல மொத்த ஒர்க் உங்களுக்கு அசைன் ஆயிருக்கிறது இவ்வளவு ஒர்க், ஏழு நாளும் சேர்த்து. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் நாள் எதுவுமே செய்யல, ரெண்டாம் நாள் எதுவுமே செய்யல, மூணாவது நாள் எதுவுமே செய்யல. Because deadline ஏழாவது நாள். அப்ப ஏழு நாள் வேலையும் சேர்த்து ஏழாவது நாள் செஞ்சுக்கலாம்னு தள்ளி வைக்கிறது தான் இன்னைக்கு நிறைய பேர்த்துடைய மனநிலை. இப்ப நீங்க ஒரு லட்சம் ஒரு லட்சம் பிவி இந்த மாசம் மேட்ச் பண்ணணும். முதல் வாரம் இருபத்தஞ்சாயிரம் பிவி மேட்சிங், இரண்டாவது வாரம் ஐம்பதாயிரம் பிவி மேட்சிங், மூன்றாவது வாரம் எழுபத்தஞ்சாயிரம் மேட்சிங், நான்காவது வாரம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் மேட்சிங். லோட கடைசிக்கு தள்ளாதீங்க. சாதாரண மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா எல்லா லோடையும் கொண்டு போய் டெட்லைனுக்கு தள்ளிடுவாங்க. பட் வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன பண்றாங்கன்னா அதை பிரிச்சுக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து அன்னைக்கு அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களாக பிரித்து அதை வெற்றிகரமா செயல்படுத்துறாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் சின்ன சின்ன விஷயமாக பிரித்து அதை சுலபமாக ரெடி பண்ணி அந்தந்த நேரத்துல அதை முடிக்கிறாங்க. இது முதல் பண்பு. இரண்டாவது பண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் always they fix goals and they work towards their goals. இலக்குகளை நிர்ணயிக்கிறாங்க, இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. வெற்றியாளர்கள் எப்பவுமே இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. சாதாரண மக்கள்கிட்ட இலக்கு இருக்காது. நீங்க இலக்கு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா தெளிவான பதில் வராது. இது ஒரு மாசம் அல்ல, இரண்டு மாசம் அல்ல, தொடர்ந்து பாருங்க, சாதாரண மக்கள்கிட்ட இலக்குகள் இருக்காது. ஆனா வெற்றியாளர்கள் மாசம் மாசம் இலக்குகள் பிக்ஸ் பண்ணுவாங்க, இலக்குகளை நோக்கி ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க பிக்ஸ் பண்ற இலக்குகளுக்கும் அச்சீவ்மெண்ட்டுக்கும் கேப் மினிமமா இருக்கும் வெற்றியாளர்கள்ட்ட. ஓகேங்களா? பட் சாதாரண மக்கள்கிட்ட இலக்குகளே இருக்காது. யாருக்கெல்லாம் இலக்குகள் இருக்கோ அவங்களுக்கு பிரச்சனைகள், சேலஞ்சஸ் சின்னதா இருக்கும், இலக்குகள் பெருசா இருக்கும். யாருக்கெல்லாம் இலக்குகள் சின்னதா இருக்கோ பிரச்சனைகள் பெருசா தெரியும். அப்ப வெற்றியாளர்கள் இலக்குகளை பெரிதாக வைக்கிறார்கள், இலக்குகளை நோக்கி பயணிக்கிறார்கள். Then third point, create your environment. சில பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, எனக்கு சூழ்நிலை சரியில்லைங்க, என் சூழ்நிலையினால என்னால இதை செய்ய முடியல. இந்த சூழ்நிலை எதை வச்சு சொல்லுவாங்கன்னா மூன்று விதமா சொல்லுவாங்க. ஒன்னு ஹெல்த், இன்னொன்னு பினான்ஸ், இன்னொன்னு ரிலேஷன்ஷிப்.
எங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருக்குங்க, அதனால என்னால செய்ய முடியலங்க. எனக்கு பண பிரச்சனை இருக்கு, அதனால செய்ய முடியல. ஹெல்த் பிரச்சனை இருக்கு, அதனால செய்ய முடியல. பிரச்சனைகள் இந்த தான் ஒரு maximum. More than ninety nine point nine percentage challenges comes under three categories: health, finance and relationship. இதனால என்னால செய்ய முடியல, என் சூழ்நிலை எப்படி நிறைய பேர் காரணம் சொல்லுவாங்க. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு சூழ்நிலைய காரணம் காட்டலாம். ஒரு மீன் வந்து ஒரு குளத்துல இருக்குது, அந்த குளத்துல நீர் வந்து வத்திக்கிட்டே வருது. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா நாலு அடி தண்ணிக்கு வந்துருச்சு, அடுத்து ரெண்டு அடி தண்ணிக்கு வந்துருச்சு. அடுத்த ஒரு வாரம் பத்து நாள்ல அந்த குளம் வற்றி போக போகுது. அந்த மீன் சூழ்நிலையை காரணம் காட்டலாம். அந்த குளத்துல இருந்து வேற ஒரு ஆற்றுக்கோ ஒரு கிணறுக்கோ அல்லது கடலுக்கோ அந்த மீனால போக முடியாது. ஒரு மரம் ஒரு பகுதியில இருக்கு, வறட்சியா இருக்கு, தண்ணி இல்லை, அது சூழ்நிலையை காரணம் காட்டலாம், வேற இடத்துக்கு நடந்து போக முடியாது. ஆனா மனிதர்கள் சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவங்க. மனிதர்கள் தனக்கு தேவையான மாதிரி சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். அப்போ சூழ்நிலையை யார் ஒருத்தர் காரணம் காட்டுறாரோ தன்னுடைய சக்தியை அவர் பயன்படுத்தலைன்னு அர்த்தம். வெற்றியாளர்கள் சூழ்நிலைகளை வெற்றி அடைவதற்குண்டான மாதிரி மாற்றி அமைக்கிறார்கள். அது குடும்பமாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், எல்லாமே வெற்றி அடைவதற்கு என்ன தேவையோ அதை மாற்றி அமைக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் சூழ்நிலையை சுட்டி காட்டி காரணம் சொல்கிறார்கள். தென் நான்காவது பண்பு எவால்வ். ஒவ்வொரு விஷயத்திலையும் அடுத்த கட்ட வளர்ச்சி அடையிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னா போஸ்ட் கார்டுல இருந்துச்சு. ஒரு பொங்கல் வாழ்த்து அப்படின்னா பொங்கல் வாழ்த்து மடல் வாங்கி நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்புவாங்க. நான் ஸ்கூல் படிச்ச காலத்தெல்லாம் அப்படிதான். நீங்களும் நிறைய பேர் சின்ன வயசுல அப்படி இருந்திருக்கலாம். அடுத்து அந்த கம்யூனிகேஷன் என்ன ஆனிச்சு, டெலிபோன் ஆனிச்சு. அப்புறம் செல்போன், ஃபீச்சர் போன் சொல்லுவாங்க, பட்டன் போன் ஆனிச்சு. அப்புறம் அந்த பட்டன் போன்ல இருந்து அடுத்த கட்ட போன், அடுத்த கட்டம் இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டு போன் இருக்கு. போன்லயே கேமரா இருக்கு, போன்ல இன்டர்நெட் இருக்கு, மெயில் செக் பண்ணிக்கலாம், WhatsApp, Facebook, Instagram, YouTube, browser இப்படி எல்லாம் வந்துருச்சு. அப்ப எவால்வ் ஒரு போஸ்ட் கடிதத்துல இருந்துச்சு, அது அப்படியே டெலிபோனா மாறி செல்போனா மாறி இன்னைக்கு ஒரு அப்டேட்டட் ஒரு மினி கம்ப்யூட்டர் கையில இருக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்படி எல்லா இடங்கள்லயும் அடுத்தடுத்த அடுத்த வளர்ச்சி. அப்ப அதே தான் நம்மளுக்கும் வியாபாரத்துல இணையும் போது நம்ம இருந்திருக்கலாம் ஒரு மாதிரி.
பட் இன்னைக்கு நம்மளோட ஸ்கில்ஸ் எப்படி டெவலப் பண்ணிருக்கோம், இன்னைக்கு நம்ம பேசும்போது எப்படி ரிசல்ட் வருது, இன்னைக்கு எப்படி நம்ம டீமை டெவலப் பண்றோம், இன்னைக்கு எப்படி நம்ம ஒரு பயிற்சி எடுக்கிறோம், இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம வளர்ச்சியை கொண்டு வரணும். ஒரு செடி இருக்கு அப்படின்னா தினைக்கு வளருது, in terms of physical growth இருக்கு. நம்மளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இன்டலெக்சுவல் டெவலப்மெண்ட், நம்மளுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும், நம்மளோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும், நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வளர்ச்சி இருக்கணும். எவால்வ், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி வெற்றியாளர்கள் எப்பவுமே பயணிக்கிறார்கள். தங்கள் அடுத்தடுத்த கட்ட வெற்றிக்குண்டான என்ன விஷயங்கள் தேவையோ அதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். சாதாரண மக்கள் மூணு மாசம் ஆனாலும் சரி, மூணு வருஷம் ஆனாலும் சரி, அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, அவங்களுடைய கோர் குவாலிட்டிஸை எந்த இடத்துல இம்ப்ரூவ் பண்ண மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. இது சாதாரண மக்கள். வெற்றியாளர்கள் தன்னை படிப்படியா செதுக்கி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வராங்க. தென் அடுத்தது யூஸ் your imagination. உங்களுடைய கற்பனைக்கு சக்தி இருக்கு. எப்பவுமே எப்படி வெற்றி கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்றாரு அப்படின்னா அது இரண்டாவது ஸ்டெப் தான். முதல் ஸ்டெப் முதல்ல அவருடைய மனதுல அவர் அச்சீவ் பண்ணிட்டார். ஃபர்ஸ்ட் ஒரு பில்டிங், அழகான பில்டிங் ஒண்ணு கட்டுறாங்க. அந்த அழகான பில்டிங் நீங்க பார்ப்பதற்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆர்கிடெக்ட் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை ஒரு கற்பனையில உருவாக்கி அதை ஒரு வரைபடமாக்கி, ஓகேங்களா, அதற்கப்புறம் தான் உண்மையான பில்டிங் வருது. அப்ப அந்த பில்டிங் ஃபர்ஸ்ட் எங்க உருவாகுது அப்படின்னா அந்த ஆர்கிடெக்டோட மனதுல உருவாகுது. அந்த இமேஜினேஷனோட பவர் தான் அது பில்டிங்கா மாறுது. வெற்றியாளர்கள் அத்தனை பேரும் எந்த துறையில எடுத்தீங்கனாலும் அவங்க என்ன வெற்றி அடைய போறாங்கிறத அவங்க மனதுல உருவப்படுத்துறாங்க, அதை தீர்க்கமா நம்புறாங்க, அதை நோக்கி செயல்படுத்துறாங்க, அதனால வெற்றி அடைகிறாங்க. அப்ப நீங்க என்ன வெற்றி அடையணுங்கிறதுல தீவிரமா இருங்க. இப்ப உங்களுடைய வெற்றி என்னங்கிறத இமேஜினேஷன் பண்ணுங்க. நான் பென்ஸ் கார் வாங்க போறேன், ஆடி கார் வாங்க போறேன், பிஎம்டபிள்யூ வாங்க போறேன், பேங்க் பேலன்ஸ் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பல கோடியில இருக்க போது, என் குழுவுல ஆயிரக்கணக்கான சாதனையாளர்கள் இருக்க போறாங்க, நூறு பேர் ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வாங்க போறாங்க, இருபத்தஞ்சு பேர் பத்து லட்சத்துக்கு மேல வாங்க போறாங்க. அந்த மாதிரி உங்களுடைய விசுவலைஸ், அதை கற்பனை பண்ணக்கூடிய விஷயங்களை பெரிது பண்ணுங்க. தென் அடுத்து டேக் சார்ஜ். வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே they take charge. இப்ப படகு போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு படகுல துடுப்பு போட்டு போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க போற பக்கம் காத்தடிக்குது. போற பக்கம் காத்தடிச்சா நீங்க துடுப்பு போடுறது கம்மியா இருக்கும், ஆனா போற ஸ்பீடு நல்லா ஜாஸ்தியா இருக்கும்.
எல்லா நேரங்கள்லயும் அதே மாதிரி இருக்குமா? இருக்காது. சில நேரம் நீங்க போற பக்கம் காத்தடிக்கலாம், சில நேரம் எதிர்காத்து கூட அடிக்கும். அந்த எதிர்காத்து அடிக்கும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, துடுப்பை இன்னும் வேகமா போடணும், துடுப்பை இன்னும் போர்ஸா போடணும். அப்ப துடுப்பு நீங்க வேகமா போட்டாலும் மூவ் ஆவறது எதிர்காத்து இருக்கும் போது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்ப எல்லா நேரமும் விண்டு உங்க பக்கம் இருக்காதுங்க. சில நேரம் விண்டு உங்களுக்கு ஆப்போசிட்டா கூட இருக்கலாம். நீங்க உங்க லீடர்ஷிப் தான் அங்க முக்கியம். சில நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சில நேரம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நீங்க எப்பவுமே தொடர்ச்சியா முன்னேறிக்கிட்டே இருக்கணும். Take charge. I am responsible for my team success. People those who associated with us. என்னுடைய குழுவில் இணைந்திருக்க அத்தனை பேத்துடைய வெற்றிக்கும் நான் பொறுப்பானவன். என்னுடைய சுய காரணங்களால, என்னுடைய மித்த காரணங்களால என் குழுவில யாருடைய வெற்றியும் பாதிக்கப்படக்கூடாது. Because அத்தனை பேத்துடைய வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப முன்னேற்றம் அத்தனைக்கும் நான் பொறுப்பானவன். என்னுடைய ரோல் என்னங்கிறத நான் புரிந்து உணர்ந்து செயல்படணும். Take responsibility, take charge. என்னுடைய பொறுப்புகளை நான் முறையாக செய்வேன். இது வெற்றியாளர்களுடைய கருத்து. சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? யார் எப்படி போனா எனக்கு கவலை இல்லை, என் டீம்ல சேர்ந்தவங்க வெற்றி அடைஞ்சா என்ன, வெற்றி அடையலைன்னா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஓகேங்களா, எனக்கு வந்தா போதும். வின் லூஸ் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜில திங்க் பண்றவங்க சாதாரண மனிதர்கள். வின் வின் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜில திங்க் பண்ணக்கூடியவங்க வெற்றியாளர்கள். நீங்க எந்த மனநிலையில ஒர்க் பண்றீங்க? வெற்றியாளர்களுடைய மனநிலையில வின் வின், நானும் வின் பண்ணணும், என்னுடைய டீம் அசோசியேட்ஸ் வின் பண்ணணும், என் அப்ளைன் வின் பண்ணுங்கிற மனநிலையில பாக்குறவங்க வெற்றியாளர்கள். Win win. தென் அடுத்த விதி, நோ your Y. ஏன் இந்த வியாபாரத்தை செய்கிறோம்? இந்த ஒய் பார்ட் யாருக்கெல்லாம் தெளிவாக இருக்கோ அவங்க ரொம்ப தெல்ல தெளிவா இருப்பாங்க. அவங்களுடைய பயணம் அற்புதமாக இருக்கும். வியாபாரத்துல அவங்களுடைய பயணம், வாழ்க்கையில அவங்களுடைய பயணம் தெளிவா இருக்கும். ஒய் பார்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க ஹெல்த்ல கவனமா இருப்பாங்க, பினான்ஸ்ல கவனமா இருப்பாங்க, ரிலேஷன்ஷிப்ல கவனமா இருப்பாங்க, வியாபாரத்துல கவனமா இருப்பாங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் தெல்ல தெளிவாக இருப்பாங்க. ஒய் பார்ட் ரொம்ப முக்கியம். இங்க புரவேதாக்கு வருவோம். ஏன் proveda வியாபாரம் செய்யணும்? ஒரே வரியில சொல்றேங்க. இத்தனை ஆண்டு வாழ்க்கையில கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு proveda. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த வாழ்க்கையில திரும்ப இருக்குமானா இல்லைங்க. என்னுடைய அனுபவத்துல நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, யாராவது ஜோசியம் ஜாதகம்லாம் பாக்குற விஷயம் இருக்கு அப்படின்னா போய் பார்க்கவே வேண்டாங்க. என்ன காரணம்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தாதான் புரவேதாக்குள்ளேயே வர முடியும். நல்ல நேரம் இருக்கு, அதனாலதான் புரவேதாக்குள்ள வந்திருக்கிறீங்க. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்க இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? சார் என் டீம்ல அவரு புரவேதால ஒழுங்கா செயல்பட மாட்டேங்கிறார் சார். சார் என் டீம்ல புரவேதால இருந்து அவர் அப்படியே வெளியில போற மாதிரி இருக்கு சார். அவருக்கு நல்ல நேரம் இல்லைங்க, வெளியில போறாரு, அவ்வளவுதான், சிம்பிள். நேரம் நல்லா இருக்கு, டெவலப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒய் பார்ட்டை ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கோங்க. ஏன் இந்த வியாபாரத்தை பண்ணணும்? There are three parts. ஏன் பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும். இந்த ஏன் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் தெளிவா இருந்துச்சு அப்படின்னா எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறதுலாம் it comes automatically. அதெல்லாம் அதுவா வரும். ஏன் புரவேத வியாபாரத்தை பில்ட் பண்ணணும்? ஒரு நெட்வொர்க்கர் சாதாரணமாக இன்னைக்கு ஒரு லட்சம் இரண்டு லட்சம் வருமானம் அடைவதற்கு ஒரு வாய்ப்பு இந்த பூமியில இருக்குன்னா அந்த வாய்ப்பின் பெயர் புரவேதா. எத்தனையோ நெட்வொர்க்கர் ஐந்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் கடுமையாக உழைத்து அவங்களுடைய பேசிக் இன்கம் அடைய முடியாம தடுமாறின லீடர்ஸ் இன்னைக்கு புரவேதால வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் என்னை உதாரணம் எடுத்துக்கோங்க. இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறேன். கடைசியா இருந்த நிறுவனத்துல I was in more than ten years. Even I couldn't reach not even three lakhs. பத்தாண்டுகள் கடுமையான உழைப்பு. இங்க ஆறு மாசத்துல ஆறு லட்சத்துக்கு மேல. எப்பேற்பட்ட ஒரு விஷயம். Because நமக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு ஏதோ வாய்ப்பு இல்லைங்க, நம்மளுடைய தலைமுறையினுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய லெவல்ல மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு நம்ம கையில கிடைச்சிருக்கு. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்து செயல்படுத்த போறோம்? ஒய் பார்ட்ல ஸ்ட்ராங்கா இருங்க. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு, அதாவது வாழ்க்கையில மனிதர்கள் எப்படி முன்னேறாங்கன்னா சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறாங்களோ அதை பொறுத்து தான் முன்னேற்றம். வாய்ப்புகள் வரும்போதும் சூழ்நிலையை காரணம் காட்டி போறவங்களுக்கு உண்டான முன்னேற்றம் எப்பவுமே வராதுங்க. வாய்ப்புகள் வரும்போது வாய்ப்பை பயன்படுத்தி யாரெல்லாம் ஒர்க் பண்றாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அப்ப நம்ம எப்படி ஒர்க் பண்றோம்? ஒய் பார்ட் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். வெற்றியாளர்கள் ஏன் வியாபாரத்தை செய்யணுங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய சூழ்நிலைகளோ பிரச்சனைகளோ அவங்களுடைய போயிட்டு இருக்க வேகத்துல அஃபெக்ட் பண்ணாது. ஒய் பார்ட் ஸ்ட்ராங்கா இல்லாதவங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல அன்றாட பிரச்சனைகள்ல கவனம் செலுத்துவாங்க. ஒய் பார்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க லாங் டேர்ம்ல ஃபோக்கஸ் பண்ணி பிசினஸ் பில்ட் பண்ணுவாங்க. வெற்றியாளர்கள் எப்பவுமே லாங் டேர்ம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஒய் பார்ட்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, வியாபாரத்திற்கு உண்டான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தென் அடுத்து வெற்றியாளர்கள் அடுத்து செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா focus on high value activities. இது ஒரு பெரிய topic. They focus on high value activities. அதாவது என்ன அப்படின்னா இங்க செய்ய வேண்டிய நேரத்துல செய்ய வேண்டிய வேலைகளை முறையாக செய்வாங்க. ஒரு மீட்டிங் இருக்குன்னா மீட்டிங் தான் முக்கியம், மித்த விஷயம்லாம் அப்புறம். மீட்டிங் இன்னைக்கு they don't give excuses.
காரணங்கள் சொல்ல மாட்டாங்க. சாதாரண மக்கள், சார் எனக்கு அங்க அந்த வேலை இருக்கு சார், எனக்கு ஃபேமிலியில அந்த வேலை இருக்கு சார், இதுல அந்த வேலை இருக்கு சார், இதுல அங்க இருக்கு சார், மீட்டிங் இன்னைக்கு எக்ஸ்கியூஸ் வரும். பட் வெற்றியாளர்கள் they focus only on high value activities. Meeting இருக்கு, ட்ரைனிங் இருக்கு, power morning meeting, seven o'clock training, eight o'clock S F L, they don't give excuses. வெற்றியாளர்கள் அப்படிதான் இருப்பாங்க. Then ninth point, master your emotions. யார் தன்னுடைய எமோஷன்ஸை கரெக்டா ஹேண்டில் பண்றாரோ அவர் தான் வெற்றி அடைவார். எமோஷன்ஸை முதல்ல முறையா கையாள தெரியாத ஒரு சின்ன உதாரணங்க. யாருக்கு எமோஷன்ஸை முறையா கையாள தெரியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். தன்னுடைய எமோஷன்ஸை முறையா கையாள தெரியாத ஆளால குழுவை கரெக்டா நிர்வகிக்க முடியாதுங்க. குழுவுல எல்லாத்தோடையும் ஒற்றுமையா இருக்க முடியாதுங்க. அப்ளைனோட சரியான ரிலேஷன்ஷிப் இருக்காது. டீம் அசோசியே அசோசியேட்ஸோட முறையான ரிலேஷன்ஷிப் இருக்காது. ஏன்னா எமோஷன்ஸை முறையா ஹேண்டில் பண்ண தெரியல. ஃபேமிலிக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ரிலேஷன்ஷிப் ஒழுங்கா இருக்காது. ஓகேங்களா? Because தன்னுடைய எமோஷன்ஸ் அவருக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியல. ஓகேங்களா? இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதன் ஆறறிவு கொண்ட மனிதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியில ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, the way how we handle our emotions. நம்ம எமோஷன்ஸை எப்படி கையாளுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வெற்றியாளர்கள் அதை ரொம்ப சிறப்பா கையாளுறாங்க எமோஷன்ஸ். சாதாரண மக்கள் எமோஷன்ஸை முறையாக கையாளுவதல்ல. தேவையில்லாம டீமுக்குள்ள கோவப்படக்கூடாது, தேவையில்லாம டீமுக்குள்ள கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? We should have smooth relationship with all. Okay. பல சாதனையாளர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பண்பு அவங்கள்ட்ட குறைபாடு இருக்கிறதுனால அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி சின்ன வெற்றியா இருக்கும். இந்த ஒரு பண்பு மாத்திரம் அவங்க வெற்றி இன்னும் பல மடங்கு பெரிதாகும். நீங்க உங்க எமோஷன்ஸை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணுங்க. தென் டென்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா, last but not the least, find the reasons to stay. Proveda வியாபாரத்தை நான் விட்டுட்டு போகணும் அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா, you can give n number of reasons. எழுதுங்க, நூறு காரணம் வரும். ஆனா ஏன் பண்ணணும்? ஒரே ஒரு காரணங்க. Yes, you are going to make three lakhs, five lakhs, eight lakhs, ten lakhs monthly income. That will change your life, that will change your future of your family, that will change your next generation's life. உங்களுடைய அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்க கையில கிடைச்சிருக்கு. ஏதோ வாய்ப்பு அல்ல சார். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க, சார் இது சரியில்லை சார், அது சரியில்லை சார், ஸ்டாக் பாயிண்ட்ல உட்காந்துட்டு இது சரியில்லை, அது சரியில்லை சார், இது அப்படி இருக்கு சார், பொட்டி வந்தது சரியில்லை சார், இந்த ப்ராடக்ட் லேட்டா வந்துச்சு சார், ஓகேங்களா, இதுல மூடி இப்படி இருக்கு சார். இது சாதாரண மக்களுடைய பேச்சு. வெற்றியாளர்களுடைய பேச்சு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, because அவங்க போக்கஸ்டா இருப்பாங்க ஜெயிக்கிறதுல. சாதாரண மக்கள் இந்த சின்ன சின்ன குறைபாடுகள் எங்கேயாவது இருக்கு, சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்குன்னா அதை பெருசு பண்ணி பேசுவாங்க. நீங்க யார்?
நீங்க வெற்றியாளர் அப்படின்னா உங்களுடைய இலக்குகள் பெரிதாக இருக்கணும். ஏன் இந்த வியாபாரத்தை பண்ணுங்கிறதுல தெளிவா இருக்கணும். இந்த பத்து பண்புகளை உங்களோட டீப்பா உள்ள எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றியாளர்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய பத்து முக்கியமான கோர் பாயிண்ட்ஸ் இன்னைக்கு கோர் ரூல்ஸ் உங்களோட நான் பகிர்ந்திருக்கிறேன். இதை பயன்படுத்துவோம், நாம் அனைவரும் வெற்றி அடைவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்னைக்கு இருபத்தி ரீச் பண்ண வேண்டிய நாள்ல இருக்கும். அதற்கெல்லாம்.